ஒரு காலத்தில் the king of good times என்று அழைக்கப்பட்ட தொழிலதிபர் விஜய் மல்லையா, வங்கிகளுக்கு நான் தரவேண்டிய பணத்தை விட அதிகமாக என் சொத்துக்களிலிருந்து எடுத்துக்கொண்டீர்கள், பிறகு எதற்காக என்னை திருடன் என்கிறீர்கள்? சமீபத்தில் மல்லையா எழுப்பிய இந்த கேள்வி பெரிய விவாதங்களை உருவாக்கியது. ஆனால் விஜய் மல்லையாவின் வழக்கு வெறும் கடன் மோசடியோடு முடிந்துவிடுகிறதா, அல்லது இதைவிட பெரிய குற்றங்களின் கதைகள் இதன் பின்னால் இருக்கின்றனவா? பல ஆண்டுகள் கடந்தும் மல்லையாவை ஏன் இந்தியாவிற்கு ஒப்படைக்க முடியவில்லை? வாருங்கள் பார்க்கலாம். விஜய் மல்லையா எதிர்கொள்ளும் குற்றச்சாட்டுகள் பல. முதலாவது வங்கிக் கடன் மோசடி. கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸுக்காக இந்திய வங்கிகளிடமிருந்து பெற்ற சுமார் 7000 கோடி ரூபாய் கடனை அவர் திருப்பி செலுத்தவில்லை. இரண்டாவது சட்டவிரோத பணப்பரிமாற்றம், அதாவது மணி லாண்ட்ரிங். கடன் தொகையிலிருந்து 3500 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்தை வெளிநாடுகளுக்கு மடைமாற்றியதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டுகிறது. மூன்றாவது குற்றச்சாட்டு, இந்த கடன் பணத்தை தனது சொந்த ஆடம்பரங்களுக்காக பயன்படுத்தினார் என்பது. தனது ஃபோர்ஸ் இந்தியா F1 அணி, IPL அணியான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் இங்கிலாந்தில் உள்ள சொகுசு வீடுகளுக்காக இந்த பணத்தை தவறாக பயன்படுத்தியதாகவும் விசாரணை முகமைகள் கூறுகின்றன. அது மட்டுமல்ல, கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸின் பாரி நஷ்டத்தை வேண்டுமென்றே குறைத்து காட்டியதாகவும் ஒரு கடுமையான குற்றச்சாட்டு உள்ளது. சட்டத்தின் பிடியிலிருந்து மல்லையா தப்பியது எப்படி? 2012-ல் கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் முடங்கியது. 2016-இல் சட்ட நடவடிக்கைகள் தீவிரமடைந்ததும் மல்லையா இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு தப்பிச் சென்றார். 2018-இல் மல்லையாவை இந்தியாவிடம் ஒப்படைக்க இங்கிலாந்து நீதிமன்றம் உத்தரவு விட்டது. அதே சமயம் இந்தியாவில் மல்லையா பொருளாதார குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். 2020-இல் இந்த உத்தரவை எதிர்த்த மல்லையாவின் அனைத்து மேல்முறையீடுகளும் தள்ளுபடி செய்யப்பட்டன. அனைத்து சட்ட வழிகளும் மூடப்பட்ட பிறகும் விஜய் மல்லையாவை ஏன் இன்னும் இந்தியாவிற்கு கொண்டு வர முடியவில்லை? இங்குதான் விஷயங்கள் சிக்கலாகின்றன. மல்லையாவை ஒப்படைப்பதில் தாமதம் ஏற்படுவதற்கு காரணம் வெளியிட முடியாத சில ரகசியமான சட்ட சிக்கல்கள் இருப்பதாக இங்கிலாந்து அரசு கூறுகிறது. இது ஒரு மனித உரிமை பிரச்சனையாகவோ அல்லது மல்லையா இங்கிலாந்தில் தஞ்சம் கோரியது தொடர்பானதாகவும் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த மர்மமான சட்டத்தடைதான் இந்தியாவின் முயற்சிகளுக்கு தடையாக நிற்கிறது. ஆகவே பணம் திரும்ப கிடைத்தது என்ற மல்லையாவின் வாதம் ஒருபுறம், மணி லாண்டரிங் போன்ற கடுமையான குற்றச்சாட்டுகள் மறுபுறம். விஜய் மல்லையா என்ற கொண்டாட்டங்களின் ராஜா இந்திய சட்டத்தின் முன் எப்போது நிறுத்தப்படுவார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த சட்ட புதிர் எப்போது விலகும் என்று இந்தியா காத்துக் கொண்டிருக்கிறது. இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.